அன்னை மரியாவின் அன்பு பக்தர்களே, இன்றைய நமது மரியின் சிந்தனை காணாமல் போன இயேசுவை கண்டு மகிழ்ந்த மரியா. ஆண்டவர் இயேசு காணாமல் போனது அவருடைய குழந்தை பருவத்தில் நடைபெறுகின்றது. யூதர்களை பொறுத்தவரையிலே ஒரு ஆண் குழந்தையானது ஆண் மகன் என்ற ஸ்தானத்தை பிடிப்பது 13 வயதில். 13 வயதுக்கு மேல்தான் ஒரு ஆண் குழந்தை ஆண் மகன் என்ற அந்தஸ்திற்கு உயர்த்தப்படுகின்றான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து 12 வயதில் காணாமல் போனது அவருடைய குழந்தை பருவம். நற்செய்தியிலே பார்க்கின்றோம், ஆண்டவர் இயேசுவுடைய குழந்தை பருவத்தில் நடந்த இந்த ஒரு நிகழ்ச்சி மட்டும்தான் திருவிவிலியத்திலே சுட்டிக்காட்டப்படுகின்றது. நம்முடைய மரபின்படி ஆண்டவர் இயேசுவுடைய குழந்தை பருவத்தில் எவ்வளவோ நிகழ்ச்சிகள் நடந்ததை நாம் பார்க்கின்றோம். அதிலும் குறிப்பாக யாக்கோபு எழுதிய நற்செய்தியிலே நாம் பார்க்கின்ற பொழுது, ஒருமுறை குழந்தை இயேசு அவருக்கு விளையாடுவதற்காக களிமண்ணாலான பறவைகளை கொடுத்த பொழுது, அந்த பறவைகளோடு விளையாடி கொண்டிருந்த பொழுது அவற்றிற்கு உயிரை கொடுத்து மேலே பறக்க விட்டார் என்பதை நாம் பார்க்கின்றோம். அதே போல குழந்தை இயேசு குழந்தையாக இருந்த பொழுது தன்னுடைய தந்தையின் தச்சு தொழிலிலே ஈடுபட்டு கொண்டிருந்தார். அப்பொழுது அவர் விளையாடுவதற்காக ஒரு சிறிய பலகையை செய்தார். அந்த பலகை சிறியதாக இருப்பதை பார்த்தவர் அது பெரியதாக வேண்டும் என்று சொல்லி அதை பெரிதுபடுத்தி புதுமை செய்தார் என்று பார்க்கின்றோம். அதே போல சிறு குழந்தையாக அக்கம் பக்கத்து வீட்டு பிள்ளைகளோடு விளையாடி கொண்டிருந்தவர் அந்த குழந்தைகளில் ஒரு குழந்தை இறந்தவுடனே அந்த குழந்தைக்கு உயிரை மீண்டும் கொடுத்ததையும் அவருடைய குழந்தை பருவ நிகழ்ச்சியிலே நாம் நம்முடைய மரபின்படி பார்க்கின்றோம். ஆனால் திருவிவிலியத்திலே அவர் காணாமல் போனது மட்டும்தான் அவருடைய குழந்தை பருவ நிகழ்ச்சியாக நமக்கு சுட்டிக்காட்டப்படுகின்றது. எருசலேம் தேவாலயத்திற்கு யூதர்கள் ஒவ்வொரு ஆண்டும் செல்ல வேண்டும். குறிப்பாக பாஸ்கா விழாவிற்காக அவர்கள் செல்ல வேண்டும். அப்படி யோசேப்பும் அன்னை மரியாவும் சென்ற பொழுது குழந்தை இயேசுவையும் அழைத்து செல்லுகின்றார்கள். திருவிழா முடிந்து அவர்கள் வீடு திரும்புகின்ற பொழுது தங்களுடைய உறவினர்களோடு பயணப்படுகின்றார்கள். அப்படி நடந்து வருகின்ற பொழுது பெண்களும் குழந்தைகளும் முன்பாக செல்லுகின்றார்கள். ஆண்கள் அதற்கு பின்பு பயணத்தை மேற்கொள்கின்றார்கள். அவர்கள் குழந்தை இயேசு சிறு பிள்ளைகளோடு பயணப்பட்டு கொண்டிருக்கின்றார் என்று யோசித்தார்கள். அல்லது பெண்களோடு பயணப்பட்டு கொண்டிருக்கின்றார் என்று யோசேப்பு யோசித்திருக்கலாம். மரியாவும் யோசேப்பும் உறவினர்களோடு பேசிச் சென்ற காரணத்தினால் குழந்தை இயேசுவை மறந்துவிட்டார்கள். ஆனால் முதல் நாள் பயணத்தின் இறுதியிலே அவர்கள் இரவு தங்குகின்ற பொழுதுதான் தங்களுடைய குழந்தையை தேடுகின்றார்கள். இயேசு எங்கே காணோம் என்று உறவினர்களிடையே விசாரிக்கின்றார்கள். அங்கிருந்த சிறார்களிடம் விசாரிக்கின்றார்கள். அங்கிருந்த பெண்களிடம் விசாரிக்கின்றார்கள். கலிலேயாவுக்கு சென்று கொண்டிருந்த ஒவ்வொருவரிடத்திலும் விசாரிக்கின்றார்கள். ஆனால் குழந்தை இயேசுவை காண முடியவில்லை. 3 நாள் அங்கலாய்ப்போடு பரிதவிப்போடு அவர்கள் தேடி அலைந்து இறுதியிலே குழந்தை இயேசுவை எருசலேம் தேவாலயத்திலே கண்டுபிடிக்கின்றார்கள். எருசலேம் தேவாலயத்தில் எந்த இடத்தில் குழந்தை இயேசுவை பார்த்தார்கள் என்றால், சிறுவர்களுக்கு திருச்சட்டங்களும் இறை வாக்குகளும் பயிற்சி கொடுக்கின்ற அந்த இடத்திலே அவர்கள் குழந்தை இயேசுவை பார்த்தார்கள். அங்கு குழந்தை இயேசு மற்றவர்களுக்கு அறிவுரை கொடுத்ததாக நாம் நினைக்க முடியாது. மாறாக ஒரு நல்ல மாணவனாக அங்கு இருந்த சிறந்த அறிஞர்களிடம் திருச்சட்டங்களையும் இறை வாக்குகளையும் கற்று தெரிந்த பெரியோர்களிடம் தன்னுடைய சந்தேகங்களை கேள்விகளாக எழுப்பி சந்தேகங்களை தீர்த்து கொண்டிருந்தார். நிறைய காரியங்களை அவர் கற்றுக்கொண்டிருந்தார் என்று நாம் பார்க்க முடிகின்றது. ஆக குழந்தை இயேசு திருச்சட்டங்களையும் இறை வாக்குகளையும் கற்று தேர்ந்து தெளிகின்ற ஒரு நல்ல மாணவராக அந்த ஆலயத்திலே இருந்தார். அதனால்தான் மரியாவும் யோசேப்பும் அவரிடத்திலே வந்து, எங்கெல்லாம் உன்னை தேடினோம், எங்களுக்கு ஏன் இப்படி செய்துவிட்டாய் என்ற கேள்வியை கேட்கின்ற பொழுது, நான் என்னுடைய தந்தையின் இல்லத்தில் இருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியாதா என்று அவர் கேள்வி எழுப்புவதை பார்க்கின்றோம். அந்த சிறு வயதிலேயே குழந்தை இயேசுவுக்கு தந்தையாகிய கடவுளோடு இணைந்து வாழ வேண்டும் என்றும், தந்தையை பற்றி முழுமையாக அறிந்து கொள்ள வேண்டும் என்றும் திருச்சட்டங்களையும் இறை வாக்குகளையும் தெரிந்து கொண்டு நல்ல போதனை செய்ய வேண்டும், இறையாட்சி பணியை திறம்பட எதிர்காலத்தில் நிறைவேற்ற வேண்டும் என்ற ஆசையோடு அவர் அங்கு ஒரு கற்றுக்கொள்ளுகின்ற மாணவனாக இருப்பதை பார்க்கின்றோம். அதை கண்டு மரியாள் மகிழ்ச்சி அடைகின்றார். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் ஒவ்வொரு நாளும் ஏதாவது புதிய புதிய காரியங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் நிறைய படித்தவர்கள், நிறைய ஞானம் உள்ளவர்கள் என்ற மமதையிலே வாழக்கூடாது. மாறாக இன்னும் நிறைய கற்க வேண்டிய விஷயங்கள் இருக்கின்றன என்ற எளிமையோடு தாழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு நிறைய காரியங்களை கற்றுக்கொண்டு கடவுளை முழுமையாக அறிந்து கொண்டு இறை பணியை ஆற்ற வேண்டும் என்பதை இங்கு மரியா நமக்கு சுட்டி காட்டுகின்றார். குழந்தை இயேசுவும் நமக்கு சுட்டி காட்டுகின்றார். எனவே நம்முடைய வாழ்க்கையிலே இறை ஞானத்தை தேடுவோம். இறை ஞானத்தை நல்ல முறையிலே பெற்றுக்கொண்டு இறைவனுடைய அன்பு பிள்ளைகளாக, இறை ஆட்சிக்காக உழைப்பவர்களாக நாம் மாறுவோம்.